இன்றைய மன்னா. ராஜ்ஜியத்திற்காக மனந்திரும்புதல். வேத வசனங்கள். மத்தேயு 3:1. அந்நாட்களில் யோவான் ஸ்நானகன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வெளிப்பட்டு. மத்தேயு 3:2. மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்ஜியம் நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றினான். மத்தேயு 3:3. கர்த்தருடைய வழியை ஆயத்தம் பண்ணுங்கள், அவருடைய பாதைகளைச் நேராக்குங்கள் என்று வனாந்திரத்தில் கூக்குரலிடுகிறவனின் குரல் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் உரைக்கப்பட்டவன் இவனே. ஊழியத்தின் வார்த்தைகள். யோவான் வனாந்தரத்தில் மற்றவர்களை தேவனிடம் கொண்டு வந்து தேவனை பிரதிநிதித்துவப்படுத்தும் ராஜாவை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி ஊழியம் செய்தான். இந்த ராஜா மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்கள் உண்மையிலேயே தேவனிடம் திரும்பக் கொண்டுவரப்பட்டபோது உடனடியாக ராஜ்ஜியத்தின் பிரசன்னம் இருந்தது. மக்களுடன் ராஜா இருப்பதே ராஜ்ஜியம். ராஜாவும் மக்களும் அங்கு இருந்ததால் ராஜ்ஜியம் இருந்தது. புதிய ஏற்பாடு உண்மையான ஆசாரியத்துவம் உண்மையான ராஜத்துவத்தை அறிமுகப்படுத்துவதோடு தொடங்குகிறது. நிஜமான ஆசாரியன் நிஜமான ராஜாவை அறிமுகப்படுத்தினார். இந்த அறிமுகம் ராஜ்ஜியத்தை அறிமுகப்படுத்துகிறது. மனந்திரும்புங்கள், ஏனென்றால் பரலோக ராஜ்ஜியம் சமீபித்துவிட்டது என்பதே யோவானின் செய்தி. ராஜ்ஜியம் வந்து கொண்டிருந்ததாலும் ராஜா அங்கே இருந்ததாலும் மக்கள் மனந்திரும்ப வேண்டியிருந்தது. ராஜா நம்மை ஆதாயப்படுத்தவும் நாம் அவருடைய மக்களாக இருக்கவும் நாம் மனந்திரும்ப வேண்டும். நாம் மனந்திரும்பிய பிறகு ராஜா நம்மை ஆதாயப்படுத்துகிறார், நாம் அவரை ஆதாயப்படுத்துகிறோம். ராஜா நம்மை ஆதாயப்படுத்தி நாம் அவரை ஆதாயப்படுத்துவதன் மூலம் நாமும் ராஜாவும் ராஜ்ஜியமாகிறோம். ராஜ்ஜியம் உடனடியாக ராஜாவை பின்தொடர்கிறது. ராஜ்ஜியம் ஏன் இன்னும் வரவில்லை? ஏனென்றால் நீங்கள் ராஜாவை பெற்றுக் கொள்ளவில்லை. ராஜா இன்னும் உங்களை ஆதாயப்படுத்தவில்லை. ஏனென்றால் நீங்கள் இன்னும் அவரிடமிருந்து வெகு தொலைவில் இருப்பதால் ராஜா உங்களை ஆதாயப்படுத்த முடியவில்லை. எனவே ராஜ்ஜியம் இன்னும் இங்கே இல்லை. மாறாக அது உங்கள் மனந்திரும்புதலுக்காக எங்கோ காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மனந்திரும்பினால் ராஜா உங்களை ஆதாயப்படுத்துவார், நீங்கள் ராஜாவை ஆதாயம் செய்வீர்கள் மற்றும் ராஜ்ஜியம் இங்கே இருக்கும். ஆமென். நாளை தொடர்கிறது.